ஈசிஆர் ரோட்டில் நடு ராத்திரியில் ஜபா டிரைவ் போயிட்டுருக்காரு. அந்த நேரத்தில் அவங்க பொண்ணு ஃபோன் பண்ணி, அப்பா ஏன் இப்படி பண்ணுறீங்க, என்கிட்ட சொல்லாமல் கூட நீங்கள் போயிருக்கீங்க, நடு ராத்திரிப்பா, இந்த நேரத்தில் ஏன் இப்படி போயிட்டுருக்கீங்க, இப்போ வர வர நீ எங்கே போகிற ஏது வரன்றது எனக்கு சொல்லவே மாட்டேன்றீங்கப்பா, என்னம்மா பண்ணுறது, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு மன நிம்மதியே இல்லை, கவலைப்படாதரா நான் வந்துடுவேன்னு ஜபா பேசிகிட்டே இருக்கும்போது பைக்கு ஃபாஸ்ட்டாக வந்து அவர் கார் மேலே மோதி இந்த கார் ஆக்சிடென்ட் ஆகிடுது. காரில் இருந்து வெளியில் வந்து விழுந்துடுறாரு ஜபா. அந்த நேரத்தில் இந்த பைக்கில் வந்த ஒருத்தர் பெரிய இரும்பு ராடை வச்சு ஜபாவோட தலையில் அடித்து மர்டர் பண்ணிடுறாரு. அந்த மர்டர் பண்ணவன் யாருன்னே தெரியல. ஏன்னா ஃபுல்லாக முகமுடி போட்டுட்டு இருந்ததுனால யார் மர்டர் பண்ணானே தெரியல. போலீஸ் ஸ்டேஷனில் அர்ஜுன் சாருக்கு ஒரு கால் வருது. தான் பொண்ணோட பர்த்டேக்கு இன்னும் வரலையா வாடான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஃபோன் பண்ணுறாரு. தோ வந்துட்டேன்னு கிளம்பி வராரு. வீட்டுக்கு போயிட்டுருக்க அந்த நேரத்தில் கால் வருது. இந்த மாதிரி ஈசிஆரில் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு சார், வாங்க சார் அப்படின்னு கால் வந்த உடனே தங்கதுரை வண்டி நேராக அங்கே விடு அப்படின்றாரு. இல்லை சார் வீட்டுக்கு போய் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு போகலாம். நோ அங்கே போகலான்னு சொல்லிட்டு போகிறார். அங்கே போய் பார்த்த பிறகு தான் தெரியுது ஜபா ரைட்டரை யாரோ கொலை பண்ணியிருக்காங்கன்ட்டு. எல்லாத்தையும் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. ஒரு பொண்ணு வந்து தனக்காக வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நடுராத்திரியில் வெயிட் பண்ணிட்டு தூங்கிட்டான்னு தெரிஞ்ச உடனே அங்கே போய் சாரி சொல்கிறாரு பொண்ணுக்கிட்ட. ஜபா ரைட்டரோட காரில் ஒரு பிக்சர் இருக்குது. அதை எடுத்து பார்க்குறாரு. ஈகிள் ட்ரா பண்ண மாதிரி இருக்குது. அந்த பிக்சரை எவிடன்ஸாக வச்சுக்கிறாரு. பிரவீன் ராஜா வீட்டுக்கு வந்து கதவை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்த்தா மனநிலை சரியில்லாத அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்க அம்மா வேணான்னு சொல்ல வாலண்டியர் அம்மாவுக்கு சாப்பாடு ஊட்டுறாரு. நாளையிலேருந்து உன்னை பார்த்துக்க ஒரு பொண்ணு வருதுன்னு சொல்லிட்டு மொபைலில் ஒரு பொண்ணோட ஃபோட்டோ காட்டுறாரு. இவளை நான் உனக்கு மருமகளாக கொண்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆஃபீஸ்லேருந்து இவருக்கு ஒரு கால் வருது. அதாவது ஒரு கிளைண்ட்டுக்கு ஸ்னோரிங் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி வருது. இது என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு தெரில, புதுசாக இந்த படத்தில் தான் நானும் கேட்குறேன். இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்டை வீடு வீடாக போய் கொடுக்கறது தான் அந்த பிரவீன் ராஜாவோட வேலை. அப்படி போகும்போது தான் ஃப்ரெண்டும் நானும் கூட வரேன்டான்னு சொல்கிறான். சரி ஓகேன்னு ரெண்டு பேருமே போகிறாங்க. அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது பிரவீன் ராஜாக்கு அது மேட்ரிமோனியலில் தன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஓகே சொன்ன பொண்ணான ஐஸ்வர்யா ராஜேஷ் இருக்காங்க. அப்பா இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க அப்படின்னு ஐஸ்வர்யா ராஜேஷ் சொல்ல அவங்க அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு பிரவீன் ராஜா. அதை அவங்க ஃப்ரெண்டு ராகுலை பார்த்துக்க சொல்லிட்டு பிரவீன் ராஜாவும் ஐஸ்வர்யாவும் வெளியில் வந்துடுறாங்க. எப்படி நீ என்னை ஓகே பண்ணேன்னு பிரவீன் ராஜா கேட்டதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, உன்னை ஒன்று விடாமல் ஃபாலோ பண்ணி தான் நான் உனக்கு ஓகே சொல்லியிருக்கேன். உன் அம்மாவை வெளியில் ட்ரீட்மெண்ட்டு கூட அனுப்பாமல் நீயே பார்த்துக்கிறல, அப்போ எவ்வளோ நல்லா பார்த்துக்கிற உங்கள் அம்மாவை, அதனால தான் உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. எந்த ரைட்டர் எந்த பதிப்பகத்திலிருந்து நூல்களை வெளியிடுறாருன்னு கண்டுபிடிச்சி அங்கே போய் விசாரணை பண்ணுறாரு. சில எவிடன்ஸ் எல்லாம் கிடைக்குது, சில ஃபோட்டோஸும் கிடைக்குது.
அந்த ஃபோட்டோஸில் எல்லாமே பில்டிங் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த பில்டிங் மேலே ஈகிள் இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர் இருக்குது. இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பில்டிங்கோட ஓனர் வந்து ராம்குமார் கணேசன். ஓனர்கிட்ட நாங்கள் என்கொயரி பண்ணணும் அப்படின்னு அர்ஜுன் சொல்ல உடனே வாட்ச்மேன் சொல்கிறாரு, இல்லை சார் அவர் இங்கே வர்றதில்ல, எப்பயாச்சும் ஒரு முறை தான் வருவார் அப்படின்னு சொல்ல, சரியா பில்டிங்காவது பார்க்கலாம் வாயா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாரு அர்ஜுன். அதே நேரம் ஐஸ்வர்யா அங்கே வராங்க பிரவீன் ராஜாவை பார்க்கறதுக்கு. ஐஸ்வர்யா வந்துட்டு இருக்கும்போது ஐஸ்வர்யா கதவு கிட்ட வரும்போது கதவை ஓப்பன் பண்ணி ஐஸ்வர்யாவை உள்ள தள்ளி கதவை பூட்டிடுறாரு ராம்குமாரோட பையன். இதனால சண்டை நடக்குது பிரவீன் ராஜாக்கும் ராம்குமாரோட பையனுக்கும். அர்ஜுன் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த சண்டையை பார்த்து என்னடா பிரச்சனைங்க அப்படின்னு அர்ஜுன் கேட்க பிரவீன் ராஜா சொல்றாரு, என் கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட தப்பா நடந்துக்கிறார் சார் இவர் அப்படின்னு உடனே பல ஆணு கன்னத்தில் விடுறாரு அர்ஜுன். யாரா நீ அப்படின்னு கேட்ட நான் ராம்குமாரோட பையன் சொல்றாரு. ரைட்டர் தனக்காகவே ஒரு கதை எழுதி வச்சிருக்காரு. அந்த கதையோட பேர் வந்து காவேரியின் கரைன்னு இருக்கும். அந்த புக்கை படிக்கிறாரு அர்ஜுன். அதுல இருந்து ஒவ்வொரு குழுவா அவருக்கு கிடைக்குது. திரும்பவும் அர்ஜுன் அந்த ஃப்ளாட்டுக்கு வந்து சூப்பர்வைசர் கிட்ட காவேரி யாரு, அவங்கள நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, காவேரின்றது சின்ன பொண்ணு சார், அந்த பொண்ணு இறந்துட்டா சார், அவங்க வீடு இங்கிருந்து காலி பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு சொல்றாரு. காவேரியோடைய அம்மாவான அபிராமி கிட்ட விசாரிக்கிறாரு. என் குழந்தை ஆட்டிசம் சார், பேச முடியாது சார் என் குழந்தைக்கு அப்படின்றாங்க. மேலேருந்து கீழே விழுந்தது நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு அர்ஜுன் கேட்டதுக்கு நான் பார்க்கல, ஆனால் மற்றவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன் குழந்தைக்கு யார் ரொம்ப க்ளோஸுன்னு கேட்கும்போது அவளுடைய டீச்சர் ஐஸ்வர்யா ரொம்ப க்ளோஸு, அதுக்கப்புறம் என்னோட நெய்பர் சார் பிரவீன் ராஜாவும் அவங்க அம்மாவும் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க அபிராமி. அர்ஜுனுக்கு ராம்குமார் மேலே டவுட் வந்ததுனால அவரை போய் சந்திக்கிறாரு. நீங்களும் ரைட்டர் ஜபாவும் எவ்வளோ நாள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா நாங்கள் கிட்டத்தட்ட 3 வருஷமாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. எப்பயாச்சும் பேசுவீங்களா? அப்பப்போ பேசிப்போம் ஃபோனில் அப்படின்றாரு. உங்கள் ஃப்ளாட்டுக்கு ஜபா ஏன் அடிக்கடி வராரு அப்படின்னு அர்ஜுன் கேட்டதுக்கு அவர் பீஸ்ஃபுல்லாக எனக்கு ஒரு இடம் வேணும் கதை எழுதுறதுக்குன்னு கேட்டார், அதனால என்னோட ஃப்ளாட்டை கொடுத்தேன் அப்படின்றாரு. கடந்த 2 மாசமாக நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டு ஜபாவும் பேசிக்கவே இல்லை, அப்படி என்ன சண்டை உங்களுக்கு அப்படின்னு அர்ஜுன் கேட்க, பேசிக்கவே இல்லைன்னா அப்போ நான் தான் கொலை பண்ண நீங்கள் நினைக்கிறீங்களா சார் அப்படின்னு ராம்குமார் மடக்கிறாரு. சரி, உங்கள் ஃப்ளாட்டில் காவேரின்ற ஒரு பொண்ணு மேலே மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டால அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, கேள்விப்பட்டேன் சார், ஆனால் நான் பார்க்கலன்றாரு.
சரி ஓகே, கூடிய சீக்கிரத்தில் உண்மையை கண்டுபிடிப்பேன். 10க்கு 10 ரூம் அட்டாச் டாய்லெட்டோட ரெடி பண்ணி வைக்கிறேன், ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்ல பதட்டமான ராம்குமார், ஜபாவை யார் கொன்னாங்கன்னு எனக்கு தெரியும் சார், இங்கே வேண்டாம், நாளைக்கு நான் சொல்கிறேன், ஒரு இடத்துக்கு வாங்கன்னு சொல்கிறாரு. அந்த இடத்துல அர்ஜுன் வந்து வெயிட் பண்ணுறாரு. ராம்குமார் ரொம்ப பதட்டமாக அந்த இடத்துக்கு ஓடி வராரு. என்னாச்சு, ஏன் இவ்வளோ பதட்டமாக ஓடி வரீங்க, என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னோடனே மூச்சு இறைக்க ராம்குமார் ஓடி வந்து, சார் நான் வர வழியிலே எனக்கு ஒரு மிரட்டல், அதாவது ஜபாவை யார் கொலை பண்ணான்னு எனக்கு தெரியும், நான் சொல்லிடுறேன் அப்படின்னு வாயெடுக்கும் போதே
ரொம்ப தூரத்திலிருந்து வந்த கத்தி அவரோட கழுத்தை பதம் பார்த்துருது. ரொம்ப தூரத்தில் இருந்ததுனால தங்கதுரை ஓடி போறாரு அவனை பிடிக்கிறதுக்காக. அந்த கொலைக்காரன் பைக்கில் ஏறி ஃபாஸ்ட்டாக போயிடுறான். ஃபாஸ்ட்டாக போன அந்த கொலைக்காரன் ஒரு காரு பக்கத்தில் போய் நிற்கிறான். அந்த காரில் வந்து வேலராமமூர்த்தி உட்காந்துருக்காரு.
வேல ராமமூர்த்தியை பார்த்த உடனே அந்த கொலைக்காரன் தன்னுடைய முகமுடியை கிழிக்கிறான். இதை பார்க்கும்போது வேல ராமமூர்த்தி தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததாவே நமக்கு தெரியுது. இந்த முகமுடி கிழிச்சு பார்த்தா அது கொலைக்காரன் கிடையாது, கொலைக்காரி. அதாவது இந்த ஐஸ்வர்யா தான் இந்த கொலையெல்லாம் பண்ணது. ரைட்டரை கொலை பண்ணது, ராம்குமாரை கொலை பண்ணது.
அர்ஜுன் தன்னோட ஹையர் அஃபீஷியல் கிட்ட கேஸ் கட்டை எடுத்துட்டு போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதாவது இந்த ஒரு புக்கு தான் எல்லா ஹிண்ட்ஸும் எனக்கு கொடுத்துச்சு அப்படின்றாரு. என்ன புக்கு அது அப்படின்னு ஐயர் அஃபீஷியல் கேட்க, காவிரியின் கரைன்னு ஒரு புக்கு சார், அது அவருக்காகவே அந்த ரைட்டர் எழுதி வச்ச ஒரு கதை சார்.
அந்த கதையில் ஒரு அரசன், ஒரு புலவன், ஒரு காவலாளி, ஒரு ஒற்றன் இருக்கான் சார். அந்த அரசன் தான் இந்த ராஜ்குமார், ஒரு புலவன் தான் இந்த ரைட்டர். இவங்க ரெண்டு பேருமே கொல்லப்பட்டிருக்காங்க. இப்போ இருக்கிறது ஒரு காவலாளியும் ஒரு ஒற்றன் தான். இவங்க ரெண்டு பேரையும் நம்ம காப்பாற்றணும் சார்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. காவேரி அப்படின்றது ஒரு ஆட்டிசம் சைல்டு. இவ ஸ்கூலில் படிச்சிட்டு இருக்கா. அந்த ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறது தான் ஐஸ்வர்யா. அந்த ஐஸ்வர்யாவோட குரு தான் இந்த வேல ராமமூர்த்தி. வேல ராமமூர்த்தி யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த அபிராமியோட அப்பா. அப்படி பார்க்கும்போது வேல ராமமூர்த்தியினுடைய பேத்தி தான் காவேரி. ஒரு முறை கிளாஸில் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணதுக்காக ஐஸ்வர்யா ஒரு கிஃப்ட் பண்ணுறா இந்த காவேரிக்கு. பைனாகுலர் கொடுத்துறா. இந்த பைனாகுலர் வந்து உன்னை என்னென்ன பார்க்குற அது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுமா இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்க அது எப்பவுமே மாட்டிக்கிட்டு இருக்கும் கழுத்தில். ஒரு நாள் காவேரி கிளாஸில் எப்பவுமே இருக்கிற மாதிரி இல்லாமல் அன்யூஷுவலாக பிஹேவியர் பண்ணிட்டு இருப்பா. அதாவது அவளுடைய கழுத்து கண்ணத்தை எல்லாத்தையும் பிச்சு பிடுங்கி போடுற மாதிரி ஒரு ஆக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பா. இதை நோட்டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கா ஐஸ்வர்யா, எதனால் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அபிராமி வரும்போது கேட்கும்போது, இல்லை இல்லை, நான் எப்பவுமே யூஸ்வலாக வர வழியில் வராமல் வேற வழியில் மாறி வந்துட்டேன், அந்த கோவம் தான் மேடத்துக்கு அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யாவும் அதை நம்பிடுறாங்க. ஸ்கூல் முடிஞ்சு ஸ்கூல் வேனில் ஏற்றும் போதும் ஐஸ்வர்யாவை ஒரு மாதிரி பார்க்கறா. ஐஸ்வர்யால கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ஏதோ ஒரு மாற்றம் இருக்குன்றது மட்டும் ஐஸ்வர்யாவுக்கு தெரியுது. ஐஸ்வர்யா அந்த 2 நாள் வீக்கெண்டுக்கு வேற ஊருக்கு போகிறதா சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. திரும்பி வரும்போது அந்த ஸ்கூல்ல இருந்து ஒரு டீச்சர் அழுதுகிட்டே சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம குழந்தை காவேரி இறந்துட்டா அப்படின்னு உடனே உடஞ்சி போய் உட்காந்து ஒரு ரூமில் அழுதுட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. அந்த நேரத்தில் வேலை ராமமூர்த்தி வந்து தேத்துறாரு ஐஸ்வர்யாவை. இல்லை மாஸ்டர், என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே தெரியல மாஸ்டர் அப்படின்னு ஓன்னு அழுதுட்டு இருக்காங்க. பக்கத்தில் பைனாக்குலர் தொங்கிட்டு இருக்கிறத பார்க்கறாங்க. பார்த்துட்டு அன்னைக்கு அன்யூஷுவலாக இருந்த அந்த நாள் அவள் கழுத்தில் அது இருந்ததுனால அதை வாங்கி இங்கே மாட்டியிருப்பாங்க ஐஸ்வர்யா. அதை எடுத்து சும்மா பார்க்குறாங்க. பார்க்கும்போது அதில் ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோவில் தான் இந்த ஃப்ளாஷ்பேக்கு வருது. அதாவது அப்பப்போ ராம்குமாரும் ரைட்டரும் ஒரு ஃப்ளாட்டில் உட்காந்து தண்ணி அடித்து ஒரு பொண்ணுங்களோட என்ஜாய் பண்ணுறது தான் அவங்களோட வேலையாகவே இருந்தது. அந்த ஃப்ளாட்டோட செக்யூரிட்டியும் பக்கத்தில் இருக்கிற அயன் கடைக்காரன் தான் பொண்ணுங்களை சப்ளை பண்ணுறது இவங்க ரெண்டு பேருக்காக. அந்த நாள் அந்த பர்டிகுலர் பொண்ணு வராததுனால இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா இவங்களுக்கு வர வேண்டிய கமிஷன் வராமல் போயிடுமோன்னு யோசிக்கிறாங்க ரெண்டு பேருமே. அபிராமி ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கிறதுனால குழந்தைய பார்த்துக்க முடியறதில்ல. அதனால நெய்பர் வீடான பிரவீன் ராஜாவோட அம்மா தான் இந்த காவேரியை அப்பப்போ பார்த்துப்பாங்க. ஐஸ்வர்யா வீட்டுக்கு திரும்பி வர வரலும் ஈவினிங்கில் பார்த்துக்கிறாங்க. அன்னைக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருப்பாங்க கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஸ்டோன் பெஞ்சில் உட்கார வச்சு.
திடீர்னு தண்ணி ஃபுல்லாக காலியாயிடுது. சரிம்மா நான் மேலே போயிட்டு உனக்கு சுடுதண்ணி எடுத்துகிட்டு வரேன், எங்கேயும் போகாதன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த அயன் கடைக்காரனும் செக்யூரிட்டியும் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது தான் பார்க்குறானுங்க. காவேரி கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு பெஞ்சு ஸ்டோன் மேலே உட்காந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கிறதை இவனுங்க ரெண்டு பேருமே பார்க்குறானுங்க. இந்த அயன் கடைக்காரன் இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் விட்டுலாண்டா சமயத்துக்கு அப்படின்னா, இந்த செக்யூரிட்டி வேண்டாண்டா சின்ன பொண்ணாக இருக்கா அப்படின்னா, சின்ன பொண்ணாவது பெரிய பொண்ணாவது நமக்கு தேவை கமிஷன், வாடா இதை பார்த்தா நம்மளால் பிழைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு ஹேபிட் இருக்கும். அந்த பொண்ணுக்கு எப்போவுமே மொட்டை மாடிக்கு போகணும்னு ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். டெய்லி யாராவது அம்மாவோ இல்லை பிரவீன் ராஜாவோட அம்மாவோ யாராவது ஒருத்தர் மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த ஹேபிட்டை பயன்படுத்தி இவங்க ரெண்டு பேருமே வா உன்னை மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் அந்த ரூமில் எடுத்துகிட்டு போய் விடுறானுங்க. இந்த பொண்ணை பார்த்த உடனே ஜெபா ரைட்டர், இந்த பொண்ணு சின்ன பொண்ணாக இருக்கு, இந்த பொண்ணோடலாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி கிளம்ப உடனே இந்த செக்யூரிட்டியும் இந்த அயன் கடைக்காரனும் பிரெயின் வாஷ் பண்ணி இருக்க வச்சிடுறானுங்க. இந்த அம்மா ஹாட் வாட்டர் எடுத்துட்டு வந்து தேடிட்டே இருப்பாங்க. கத்திக்கிட்டு ஒருவேளை மாடிக்கு போயிட்டாலோன்னு சொல்லிட்டு மாடிப்படி ஏறி தேடிட்டே வராங்க. இவனுங்க உடனே இந்த செக்யூரிட்டி, சார் சீக்கிரம் சார் அனுப்பி விடுங்க சார், அந்த அம்மா வந்துட்டாங்கன்னு சொன்னால் அனுப்பி விடுறாங்க. செக்யூரிட்டி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வரும்போது இந்த அம்மா மேலே ஏறி வர்றதை பார்த்து, இந்தம்மா ஏம்மா இப்படியா இந்த குழந்தைய விட்டுட்டு போவ, இது பார்த்தீங்கன்னா மேலே போய் ஏறி நிற்குது, அதுதான் பயந்துக்கிட்டு இந்த பொண்ணை போய் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல வேலை பண்ணீங்க, thank you சொல்கிறாங்க அந்த அம்மா. அபிராமி ஸ்கூலுக்கு குழந்தைய கூட்டிகிட்டு போகும்போது இந்த செக்யூரிட்டியும் இந்த அயன் கடைக்காரனையும் பார்த்துட்டு ஒரு மாதிரி இவங்க இவங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வரா. இவனுங்க ரெண்டு பேரும் அதை நோட்டீஸ் பண்ணுறானுங்க. அபிராமி நோட்டீஸ் பண்ணவே இல்லை. இதனால இவனுங்க பயந்துட்டு, சார் நாங்கள் எங்கன்னா மாட்டிப்போன்னு எனக்கு பயமாக இருக்குது சார் அப்படின்னு ராம்குமாருக்கு ஃபோனை பண்ண, ராம்குமார் முடிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, ஸ்கூல்ல இருந்து திரும்பி வந்த அந்த குழந்தைய ரெண்டு பேருமே தூக்கி மேலே இருந்து கீழே அப்படியே தூக்கி போட்டுடுறானுங்க. ஸோ 4 பேருமே இந்த காவேரியோட டெத்துக்கு காரணமானவனுங்க. அது ரைட்டரு ராம்குமார். இவங்க ரெண்டு பேருமே தீர்த்து கட்டிட்டாங்க ஐஸ்வர்யா. ராம்குமாரை முடிச்ச கையோட ஸ்ட்ரெயிட்டாக அந்த பில்டிங்க்கு கீழே வந்து அந்த செக்யூரிட்டி அதுக்கப்புறம் அயன் கடைக்காரன் ரெண்டு பேரையுமே தீர்த்து கட்டிடுறாங்க. ஓரளவுக்கு அர்ஜுன் வந்து கொலையாளியை நெருங்கிட்டாங்க. அங்கே ஓடி வராரு இவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றலான்னு. ஆனால் ரெண்டு பேருமே இறந்து போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பிரவீன் ராஜா கிட்ட விசாரிக்கிறாங்க. காவேரி குடும்பத்துக்கும் உங்க குடும்பத்துக்கும் என்ன பழக்கம்னு கேட்குறாரு அர்ஜுன். இல்லை சார், அவங்க எங்கள் நெய்பரு, அந்த பொண்ணோட அம்மா ஒர்க்கிங் உமன் சார், அவங்க வரத்துக்கு லேட் ஆகும். இந்த பொண்ணு ஸ்கூல்லேருந்து வந்த உடனே அவங்க அம்மா வர வரலவே எங்கள் அம்மா தான் அந்த பொண்ணை டேக் கேர் பண்ணிப்பாங்கன்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, அன்னைக்கு உன் கூட ஒரு பொண்ணு இருந்தாலே அவ யாருன்னு அர்ஜுன் கேட்க, அது என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் சார் அப்படின்னு பிரவீன் ராஜா சொல்கிறாரு. அப்படியா, அவளோட அட்ரஸ் கொடு அப்படின்ன உடனே, அவ அட்ரஸ்ல உங்களுக்கு எதுக்கு சார், அதெல்லாம் கொடுக்க முடியாது சார் அப்படின்னு பிரவீன் ராஜா சொல்ல உடனே தங்கதுரை, டேய் என்ன ஓவரா சொல்ற, அட்ரஸ் கேட்டால் மரியாதையா குடுறா, இதெல்லாம் அவ தான் பண்றாளோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்ல பிரவீன் ராஜா கிடுகிடுன்னு அட்ரஸ் சொல்லிடுறாரு. தங்கதுரை அர்ஜுன் கிட்ட கேட்கிறார், சார் கிட்டத்தட்ட நம்ம முடிச்சிருவோம்ல சார் இந்த கேஸு அப்படின்ன உடனே, இல்லையா ஒரு விஷயத்தை ஐயர் ஆஃபீஸர் கிட்ட நான் மறைச்சிட்டேயா, அதாவது அந்த புக்கில் இந்த 4 பேர் மட்டும் இல்லாமல் ஒரு ஆதி மூலம்னு ஒன்று இருக்கு, அது யாருன்னு தான் எனக்கு இன்னும் கிளிக் ஆகலை அப்படின்னு சொல்கிறாரு. யார் சார் அது அப்படின்னா தான் தெரியல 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 அப்படின்னா, கண்டுபிடிச்சிட்டேன், பிரவீன் ராஜா அப்படின்றார். என்ன சார் அந்த பையனா? அந்த பையன்தான். சரி இப்போதைக்கு அந்த பொண்ணை போய் நம்ம அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ராஜேஷை தேடி போயிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பாவை நீ கொன்னுட்டடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு ராம்குமாரோட பையன் 4-5 ரவுடிகளோட போய் வேல ராமமூர்த்தியை போய் தாக்குறாரு. வேல ராமமூர்த்தி முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் பண்றாரு. அதுக்கப்புறம் இவனுக்கு எல்லாம் சேர்ந்து தலையில அடிச்சு அவரை சாவடிச்சிடுறானுங்க. உடனே டே இவரை ஒரு தடையும் இல்லாமல் டிஸ்போஸ் பண்ணுங்கடான்னு ஒரு ஆர்டர் வருது. யாருன்னு பார்த்தா இந்த பிரவீன் ராஜா. இப்போதான் இந்த பிரவீன் ராஜாவை பற்றி நமக்கு உண்மை படத்தில் காட்டுறாங்க. ஒரு நாள் பார்ல ராம்குமாரும் ரைட்டரும் உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கும்போது ரைட்டர் அழுகுறாரு. இந்த மாதிரி அந்த சின்ன பொண்ணை இந்த மாதிரி பண்ணி அந்த பொண்ணு இறந்துட்டாளே அப்படின்னு அழுதுட்டு இருக்கும்போது, சார் இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க சார், உங்களுக்கு எல்லாம் முன்னாடியே அந்த பொண்ணை ஒருத்தன் யூஸ் பண்ணியிருக்கான் சார் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பேரை தான் அந்த புக்கில் வந்து ஆதி மூலம்னு எழுதியிருப்பார் இந்த ரைட்டர். அது மட்டும் இல்லாமல் இந்த காவேரியை இந்த ரெண்டு பேரும் மேலே இருந்து தூக்கி கீழே போடும்போது இந்த பிரவீன் ராஜாவோட அம்மா பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு ஓடி போய், டே என்னடா பண்ணீங்க, ஏன்டா இப்படி பண்ணீங்க, போலீஸ்க்கு போறேன்டான்னு கத்துனாங்க இல்லையா? இப்போ சொல்கிறாங்க, போ போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் பையன் தான் முதல்ல மாட்டுவான்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு அந்த அம்மா பதட்டமாக கேட்க, நாங்கள் பார்த்ததை தான் சொல்கிறோம், உங்கள் பையன் ஒரு நாள் இந்த பொண்ணை கூட்டிகிட்டு உள்ளே போனதை நாங்கள் பார்த்தோமா அப்படின்னு சொல்ல, அதே பதற்றத்தோட தன் பையன்கிட்ட போய் கேட்குறாங்க, என்னடா பண்ணி வச்சிருக்க அந்த பொண்ணு, என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்க, இப்போ எதுக்கு கத்துற, சும்மா இரு அப்படின்னு சொல்ல, ஏண்டா நல்ல வேலைடா நான் ஒரு பொண்ணை பெற்றுக்கல, இல்லை ஒரு பொண்ணை பெற்று வச்சிருந்தா அந்த தங்கச்சி கூட நீ சும்மா விட்டுருக்க மாட்டடா, உன்னை சும்மா விட மாட்டா, நான் போலீஸ்க்கு போறேன்டான்னு அந்த அம்மா சொல்ல, பிரவீன் ராஜா பக்கத்துல இருந்த ஃப்ளவர் வேஸை எடுத்து மண்டையில அடிச்சிடறாரு. ரத்தம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது. எல்லா ட்ரீட்மெண்ட்டும் வீட்லயே வச்சு பார்த்துக்கிறாரு. வெளியில விட்டா எங்க இந்த அம்மா வந்து உண்மை சொல்லிடுமோன்னு பயத்துல வீட்லயே நல்லவன் மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அர்ஜுனும் தங்கதுரையும் ஐஸ்வர்யாவை தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பிரவீன் ராஜா தன் கூட்டாளிங்களோட சேர்ந்து ஐஸ்வர்யாவை தேடிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவோ காவேரியோட கல்லறை கிட்ட அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. என்ன ஐஸ்வர்யா, என்ன ஆச்சு, இது எல்லாமே நீ தான் பண்ணதா அர்ஜுன் சார் சொல்றாரு அப்படின்னு பிரவீன் ராஜா போய் கேட்குறாரு. ஆமான்னு தலையாட்டுறாங்க. அப்போ நீ அந்த ஃப்ளாட்டுக்கு வந்து என்னை காதலிக்கிறதா சொல்றது எல்லாமே இதுக்காக தானா அப்படின்னு கேட்க ஐஸ்வர்யா ஆமான்னு தலையாட்டுறாங்க. என்கிட்ட முன்னவே சொல்லியிருக்கலாம் இல்லையா அப்படின்னு பிரவீன் ராஜா கேட்க, ஆமாம் மனநல பாதிக்கப்பட்ட அம்மாவை வீட்லேயே வச்சு பார்த்துக்கிற நல்லவன் தானடா நீ அப்படின்றாங்க. ஓ எங்கள் அம்மா சொல்லிட்டாளா எல்லா விஷயத்தையும் அப்படின்னு பிரவீன் ராஜா கேட்க, ஆமாடா 4 பேரை கொண்டுட்டா நீ என்ன பெரிய பூலாந்தேவியா அப்படின்னு பிரவீன் ராஜா ஐஸ்வர்யாவை தாக்குறாங்க. ரெண்டு பேருமே ஃபைட் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் ஐஸ்வர்யாவை நல்லா அடித்து தூக்கி போட்டு இழுத்துட்டு வராரு. அந்த நேரத்தில் அர்ஜுன் வந்து ஐஸ்வர்யாவை காப்பாத்துறாரு. கடைசியில் பிரவீன் ராஜாவை துப்பாக்கியில் சுடுறதுக்காக அர்ஜுன் இருக்காரு. வேண்டாம் சார், என்னை மன்னிச்சிருங்க சார் அப்படி இப்படின்னு கெஞ்சுறாரு.
ஐஸ்வர்யா கிட்ட இந்த துப்பாக்கியை கொடுத்து, சட்டத்துக்கு முன்னாடி உன்னை நிப்பாட்டவும் தெரியும், அதே சட்டத்திலேருந்து உன்னை காப்பாற்றவும் தெரியும் அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா அந்த துப்பாக்கியை வாங்கி பிரவீன் ராஜாவை ஷூட் பண்ணிடுறாங்க. இந்த படத்தில் ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் ஐஸ்வர்யா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த குழந்தை காவேரியாக நடித்த குழந்தை ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அர்ஜுன் சார் எப்போவுமே சூப்பராக பண்ணுவார். இந்த படத்துலையும் சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த டைட்டில் தீயவர் குலை நடுங்க, யாருமே அங்கே நடுங்கவே இல்லை. ரைட்டர் மட்டும்தான் மன நிம்மதி இல்லாமல் ஒரு பொண்ணுக்கிட்ட தப்பு பண்ணிட்டோம், அதனால் அந்த பொண்ணு செத்து போச்சுன்னு மனசாட்சி கொன்னுக்கிட்டே இருந்தது. மற்றவங்க எல்லாருமே ஃப்ரீயாக ஜாலியாக இருந்தவங்க தான். ஆனால் எதுக்கு இந்த டைட்டில் அந்த படத்தில் வச்சாங்கன்னே தெரியல.